தேவிகா என்பவர் அவர் வீட்டிலிருந்து ஒவ்வொரு வாரமும் 4 வெவ்வேறு தொலைவில் உள்ள நூலகங்களுக்கு சென்று வருகிறார். அவற்றின் தொலைவுகள் முறையே 42, 11, 20, 9. இந்த தொலைவுகளின் அடிப்படையில் அவள் ஒவ்வொரு வாரமும் சென்று வந்த நூலகங்களின் வரிசை கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. தொலைவுகள் முறையே 37, 15, 20, 10 என மாற்றியமைக்கப்பட்டால் தேவிகா மூன்றாம் வாரம் சென்று வந்த நூலகங்களின் வரிசை யாது? நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க அட்டவணையில தொலைவுகள் மாறல, அந்த தொலைவுகளோட வரிசை தான் மாற்றப்பட்டிருந்தது. உதாரணத்துக்கு நமக்கு கொடுக்கப்படும் போது எண்கள் 42, 11, 20, 9ன்னு இருந்துச்சு. அதுவே வாரம் 1ல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்கள்ல மூன்றாவதா இருக்கக்கூடிய 20 முதல்ல வந்திருக்கு, இரண்டாவதா இருக்கக்கூடிய 11 ரெண்டாவதா வந்திருக்கு, நான்காவதா இருக்கக்கூடிய 9 மூன்றாவதா வந்திருக்கு, முதல்ல இருக்கக்கூடிய 42 கடைசியா வந்திருக்கு. இந்த மாதிரி வரிசையை மாற்றி அமைச்சிருக்காங்க. அப்ப இதே மாதிரி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க எண்கள்ல 37, 15, 20, 10 இத மூன்றாவது வாரத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம மாற்றி அமைக்கணும். மூணாவது வாரத்துல ரெண்டாவதா இருக்கக்கூடிய 11 முதல் இடத்துல இருக்கு. அப்ப இங்க ரெண்டாவதா இருக்கக்கூடிய 15 முதல் இடத்துல வரணும். அடுத்ததா நான்காவதா இருக்க 9 வந்திருக்கு. அப்ப இங்க நான்காவதா இருக்கக்கூடிய 10 ரெண்டாவது இடத்துக்கு வரணும். அடுத்ததா 42 முதல்ல இருக்கு. அப்ப இங்க முதல்ல இருக்கக்கூடிய 37 மூணாவது இடத்துக்கு வரணும். அடுத்ததா மூணாவதா இருக்கக்கூடிய 20 கடைசி இடத்துக்கு வந்திருக்கு. அப்ப இங்க மூணாவதா இருக்கக்கூடிய 20 கடைசி இடத்துக்கு வரணும். அப்போ நமக்கு சரியான வரிசை வாரம் 3ல என்னவா இருக்கும்? 15, 10, 37, 20. ஆப்ஷன் பில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க.